Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம ப பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மூன்று கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த பனிரெண்டு ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூணாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. நல்ல ஒரு புத்திசாலியான ராசி எதுனா மிதுன ராசி சொல்றாங்க. நல்ல அறிவான ராசி, நல்ல ஒரு அனுகூலமான ராசி, நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் டக்குன்னு ஒரு விஷயத்துல இறங்கிட மாட்டாங்க.
நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. அதான் மிதுன ராசி. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசிக்காரங்க தான். பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்திட்ட கண்டிப்பா ஒன்று இருக்கும். அது மட்டும் இல்லாம யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், நல்ல ஒரு அறிவா யோசிக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. அறிவுக்கு உகந்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். புத்திசாலியான நபர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். நிறைய பேர் பாருங்க, அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனால் கணக்கு வழக்கெல்லாம் அக்யூரேட்டா எழுதுவாங்க. அடியே ஹேண்ட் ரைட்டிங்னா அழகா போடுவாங்க. நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும் மிதுனத்துக்கிட்ட. நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, சோம்பேறியா இருக்க மாட்டாங்க. நல்லா ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும்ல, ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். நல்ல உல்லாசத்தோட உல்லாச பயணங்கள், நல்ல ஒரு கலை, இசை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் இது எல்லாமே கிடைக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். பொழுதுபோக்கு, சொந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் பொழுதுபோக்கு, இது எல்லாமே அதிபதியா இருந்தா சுக்கிர பகவான் தான். ஒரு இடத்துக்கு போனால் நீட்டாக பாருங்க, பர்சனாலிட்டியாக அவர் நீட்டாக நாகரீகமாக ரொம்ப டீசெண்டாக போவார். அழகான பொருள்லாம் இருக்கு பாருங்க, ஒரு பொருளை பார்த்தோன்னா வாங்கணுங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடுது பாருங்க. இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லாத ஆளே கிடையாது. யாராச்சும் பாருங்க, சுக்கிர புத்தியோ மேக்சிமம் இதுல சுக்கிர திசை வராது, சுக்கிர புத்தி வந்தா வரும். யாரு மிதுன ராசிக்காரங்களுக்கு டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டா டக்குன்னு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லா யோகத்தையும் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு போயிடுவார். மற்ற கிரகம் மாதிரினா கிடையாது சுக்கிர பகவான். அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே ஜாதகத்தை நோட்டு எடுத்துருவாங்க, ஏதாச்சும் யோகம் இருக்குமா. ஏன்னா இருக்கிறதுலே அதிக நாட்கள் தசா புத்தி உள்ள கிரகமே சுக்கிர பகவான் மட்டும்தான். இருபது வருஷம் பிச்சு எடுத்துருவாரு. ஒரு சில பேர் சுக்கிரன் நல்லா இருந்தா சூப்பரான யோகம் இருக்கும். இதே சுக்கிரன் பலவீனம் இருந்தா ரொம்ப பலவீனத்தை கொடுத்துருவாரு. உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து தான். ஏன்னா சுக்கிர பகவான்ங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நம்ம இப்படி வாழணும் அப்படி வாழணும், அதை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க.
ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே, திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன் பாருங்க. இதை ஃபுல்லாக வாழ்நாள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இப்போ சுக்கிர பகவானை பத்தி பேசணும். உங்க சுக்கிரன் உங்க லக்ன அடிப்படையில இருந்து எத்தனாம் பாவத்துல இருக்காரு, நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, இல்ல பலவீனமா இருக்காரா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி என்ன யோகத்தை கொடுக்க போறாரு பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். இப்போ கிரகம் இப்போ எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் அப்போ உங்க ராசியிலிருந்து பாருங்க. இரண்டாம் பாதத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதுவும் கும்ப ராசியில. பத்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மீன ராசியில பதினொ பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும் உங்களுடைய ராசி அதி அதாவது சுக்கிர பகவானோட இணைகிறார். இதுல என்ன சூப்பரான யோகம்னா மிதுன ராசிக்கு சூரியன் சுக்கிரன் புதன் இணையுது. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் பதினேழுக்கு அப்புறம் இணையிறாங்க. மூணு கிரகம் இணையுது உங்களுக்கு. இது பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த சுக்கிர பயிற்சி பயங்கரமான ஒரு யோகம். ஜூலை முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்குது சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. பயங்கரமான நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியை கொடுக்க போறாரு. எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றிகள் தேடி வரும். ஏன்னா நட்பு கிரகமான சூரியனுடைய வீட்டுல சுக்கிரன் புதன் சூரியன் மூணு கிரகம் இணையுதுங்க. அதுவும் எல்லா நவ கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல போய் உட்கார்றாங்க. அப்ப எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு? பயங்கரமான பலன். உங்களுக்கு சுக்கிரன் எத்தனா வீட்டு அதிபதி? பஞ்சமாதிபதி, அஞ்சாம் வீட்டு அதிபதி. ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் வீட்டு அதிபதி மெயினா நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா யோகத்தை கொடுத்துரும். அந்த அதிபதியாக வர்றாரு சுக்கிர பகவான். அடுத்து பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி விரைய நாடு வெளிநாடு வெளியூரை காட்டக்கூடிய அதிபதி. இதுக்கு முன்னாடி பாருங்க, நண்பர்கிட்ட பிரச்சனை, மிதுன ராசிக்கு சரியா இல்லை, கூட்டு தொழில பிரச்சனை, வேலையில இடம் மாறுவது, நிரந்தரமா வேலை கிடைக்கல, வேலை தேடிக்கிட்டு இருக்கோம், வேலையில ஒரு கலகமா இருக்கு, மேல் அதிகாரிகிட்ட பிரச்சனை இருக்குது.
படிப்பு கல்வி மந்தத்தன்மையை கொடுத்துச்சு. அரசாங்க சம்பந்தமா சரியான ஒரு யோகம் இல்லை, அரசு மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கல. இது எல்லாமே பார்த்தவங்க யாரு? மிதுன ராசிக்காரங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள் பழக்க வழக்கம், பொருளாதாரத்துல கொஞ்சம் சரிவுகள், இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் பெருசா சாதிக்க முடியல, எல்லாமே ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, மெயினா ஏதோ ஒரு சொத்துல, டாக்குமெண்ட், இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு கலகம் இல்லாம இருக்க மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. லோன் அப்ளை பண்ணியிருப்பாங்க, அந்த லோன் சேங்ஷன் ஆகலை, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் வருதுங்க. இப்ப சொல்லி அடிக்கக்கூடிய, சொல்லி ஜெயிக்கக்கூடிய நேரம் மிதுன ராசிக்கு வருது. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா புதனோட சேர்ந்துட்டாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் யாருக்குன்னா இப்ப அமையும் மிதுன ராசிக்கு. வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், நான் வேற கம்பெனியை நான் சேஞ்ச் பண்ணணும், கண்டிப்பா சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய இடம்னா வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் சேஞ்ச் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. வேலை மாற்றம், இடமாற்றம், பூமி மாற்றம் கண்டிப்பா உண்டு. வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயம், இது வாங்குற யோகம், இது எல்லாமே அழகா அமையும். அதில் உள்ள வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க உங்களுக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம் கேதுவோட சாரத்துல போறாருங்க பதினோராம் தேதி வரை. சூப்பரான யோகம். கேது உங்களுக்கு எத்தனை வீடு? நாலாம் வீட்டு அதிபதி. அதனால சொல்றேன், வீடு, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ அது உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். சொத்து வாங்குற யோகம் வரும், இடத்த மாற்றக்கூடிய யோகம் வரும், வீடை மாற்றக்கூடிய யோகம் வரும். இது எல்லாமே மிதுன ராசி வந்து தான் ஆகணும். ஆனால் ஒரு இடம் மாற்றம் பண்ணுவீங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறோம் சரி, இங்கே வேலை பார்க்குறோம் சரி, வேலை இடம் மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பொருளாதாரம் வச்சு பயங்கரமா இருக்கும். திருமணத்தில் உள்ள கலகம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே ஓகே பண்ணி கொடுப்பார் கண்டிப்பாக. நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. ஏன்னா நீங்க ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. ஏன்னா தலைமை கிரகத்தோட சேர்ந்து புதன் இணைகிறாரு, சுக்கிரன் இணைகிறாரு, சூ சூரியன் இணை, மூணு கிரகம் முக்கூட்ட முக்குரமா இணையுதுங்க. அப்ப அதனால நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. தந்தை மூலமாக, தாய் மூலமாக நல்ல ஒரு எதிர்காலங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம், நிறைய தொழில் பண்றீங்கன்னா கண்டிப்பா தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்துல கண்டிப்பா உட்காந்துருக்காரு. அப்ப தொழில் பண்றவங்க, வெளிநாடா தொழில் பண்றவங்க, வெளியூர்ல தொழில் பண்றவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா பெண்களுக்கு எல்லா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி பெண்கள் சாதிக்கலாம் எல்லா விஷயத்திலும் சரி. பெண்கள் மெயினா கமிஷன் ஏஜென்சி, ஏன்னா ஐடியில் நிறைய பேர் வேலை பார்க்குற யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. ஷேர் மார்க்கெட்டை சம்மந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்க்குற யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. கமிஷன் ஏஜென்சி சம்மந்தமாக வேலை பார்க்குற யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. ஒரு பயணங்கள் மூலமாக வருமானம் திட்டது யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, கணிதத்துறை இதெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை இது எல்லாமே நல்ல அனுகூலம் கண்டிப்பா வரும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். ஏன் லாட்ரி யோகம் உங்களுக்கு கிடைக்கும் நல்லா பார்த்துக்குங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. சூரியன் வந்து என்ன நினைச்சிட்டாருன்னா சுக்கிரோட சேர்ந்து புதனோட பஞ்சமாதி அஞ்சாம் வீட்டதிபதியோட சேர்றதுனால மிகப்பெரிய ஒரு பணம் வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்களுக்குலாம் கண்டிப்பா அந்த லாட்ரி யோகம் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கண்டிப்பா அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு வழக்கு இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த சுக்கிர பயிற்சியானது ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்து கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொதுவாக மிருகசீரத்துல பிறந்தா ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்க தைரியத்தை த அனுகூலம் கண்டிப்பா அமையுது. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதை கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இந்த சுக்கிர பயிற்சி என்னை பொறுத்தவரை காசு பணம் கொடுக்கறது, கொடுக்கல் வாங்குறது, தொழில போறது, மாமனார் மாமியார் ஒரு சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. மற்றபடி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் கண்டிப்பா தேடி வருது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, விரைய செலவு பண்றது, வீடு கட்டுறது, இது மாதிரி நிறைய விரைய செலவு கண்டிப்பா உண்டு. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்லா இருக்கும். அதாவது மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு யோகம் வருது. கடுமையான உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா உண்டு. கொஞ்சம் நண்பர்கள் ஜாமீன் கையெழுத்து போட கொஞ்சம் கவனமாக பயணிங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றி அமையும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமே அமைச்சு கொடுக்குறாரு. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. தொழிலில், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அதாவது திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் இது சார்ந்த விஷயம் நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உயர் பதவி எல்லாமே சேர்ந்து வரும். அதுவும் இல்லாம மெயினா ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தொழில் மாற்றம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வரும். திருவாதிரையில பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும்.
நல்ல ஒரு வெற்றி பாதையுடைய போகக்கூடியவர்களா இருக்கும். ஒரு மனக்குழப்பம் இருக்கும், அந்த குழப்பம் நீங்க நல்ல அனுகூலம் வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், தன்மையான குணம், தன் ஒரு சிந்திக்கிற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க எப்போ கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. புனர்பூஷணத்துல பிறந்ததுக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலத்துக்கு முடியாது. மண் மனை சார்ந்த விஷயம், வேலை உத்திய சார்ந்த விஷயம், எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமாக பழகுங்க. மற்றபடி வேலை உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம் வரும். தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுப்பார். ப்ரொமோஷனை தேடி கொடுப்பாரு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க அரசியல் சம்பந்தமா அரசு மூலமாக நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை மேலே நல்ல ஒரு வெற்றி பாதையாக என்னை பொறுத்தவரையும் புனர்பூசணத்தில் பழங்க ஒரு பொன்னான ஒரு டைம் ஆகுறது. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க இவங்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.